தமிழ்நாடு மின்சார மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர், மாவட்ட பொறுப்பு அமைச்சர் மாண்புமிகு we. Senthil Balaji அவர்களின் வழிகாட்டுதலில் கோவை மாநகர் மாவட்ட திமுக சார்பில் பீளமேடு பகுதி இரண்டு திமுக வார்டு எண் இருபத்தி எட்டு ஆவராம்பாளையம் பட்டாளம்மன் கோவில் மைதானத்தில் கழகத் தலைவர் திராவிட நாயகன் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அன்பு தளபதி அவர்களின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு இளைஞர் எழுச்சி நாள் விழா, ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் கலந்து கொண்டு ஏழை எளிய மக்கள் ஐநூறு பேருக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். பின்னர் பொதுமக்கள் அனைவருக்கும் இனிப்புடன் கூடிய இரவு உணவு வழங்கினார். பீளமேடு பகுதி இரண்டு திமுக செயலாளர் மா. நாகராஜ் தலைமையில் கழக அயலக அணி மாநில துணைச் செயலாளர் சிங்காநல்லூர் தொகுதி பார்வையாளர் முத்துவேல் ராமசாமி அவர்கள் முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மாநகர் மாவட்ட துணைச் செயலாளர்கள் கோட்டை அப்பாஸ், தளபதி இளங்கோ, கல்பனா செந்தில், திமுக பொதுக்குழு உறுப்பினர் ராம் மணிகண்டன், மாநகராட்சி கிழக்கு மண்டல தலைவர் லக்குமி இளஞ்செல்வி கார்த்திக், இருபத்தி எட்டு வட்டக்கழக செயலாளர் ப. மோகன்ராஜ், பகுதி பொருளாளர் ஆவை Satishkumar, cable Sekar, S T S Saravanan, மாநகர் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ரா. தனபால், வட்டக்கழக செயலாளர்கள் மு. Sasikumar, S J Das, K. Anandakumar, Kannagi, Jothi Basu, cable Rajendran, Sujatha, auditor Rajendran, Eswaramoorthy, Kandasamy, Sampath, Narayanasamy, Ramamoorthy, Panneerselvam, Radhakrishnan, R K Balu, Balamurali, Lara Premdev, Vijay, Thamban, Prakash, Inbasekar, Sakthivel, Selvendran, Suresh, கழக நிர்வாகிகள், கழக தொண்டர்கள், திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
ஆட்சி நாயகன் தமிழ்நாட்டிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பினை ஏற்று பொன்னான திட்டங்களை எல்லாம் செயல்படுத்தி பொற்கால ஆட்சி நடத்தி வருகின்ற இந்திய திருநாட்டில் இருக்கக்கூடிய முதல்வர்களுக்கெல்லாம் முதல்வராக செயல்படுகின்ற நம்முடைய தலைவர் தளபதியுடைய பிறந்தநாள் விழாவினை நாம் எழுச்சியோடு கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். தலைவர் தளபதி அவர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டு தன்னுடைய வாழ்நாளை தமிழ் சமுதாயத்தினுடைய விடியலுக்காக அர்ப்பணித்துக் கொண்ட மகத்தான தலைவர் நம்முடைய மாண்புமிகு கழகத் தலைவர் அன்பு தலைவர் தளபதி அவர்கள்.